வெறும் வயிற்றில் பூண்டு சாப்பிட்டால் முகப்பரு வராதாம், செய்து பாருங்க. பொதுவாகவே தினமும் காலையில் வெறும் வயிற்றுல பூண்டு சாப்பிட்டுட்டு வந்தால் சரும தொடர்பான பிரச்சனைகள் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. முகத்தை அசிங்கப்படுத்தும் முகப்பரு, பரு இப்படி எந்த கரையுமே முகத்தில் இருக்காது. ஏன்னா முகத்தில் இருக்கக்கூடிய துளைகளும் அடைச்சி இளமையான தோற்றத்தை பூண்டு நமக்கு கொடுக்கும். பூண்டு சாப்பிட்றது சாதாரணமான விடதை விட விஷயமா இருக்காது. சிலருக்கு அதனுடைய சுவை மனம் பிடிக்காம இருக்கும். அந்த வகையில் பூண்டுக்கும் சரும தொடர்பான பிரச்சனைக்கும் என்ன தொடர்பு, அது எப்படி வந்து முகப்பருவை மறைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். விலை உயர்ந்த கிரீம்ஸை விட பூண்டில் ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால முகத்தை அழகாக்கும். தினமுமே இதை சாப்பிடும்போது முகப்பரு, பருக்கள் இதெல்லாமே வராமல் இருக்கும். சில பேர் சின்ன வயசுலேயே வயசானவங்க மாதிரி இருப்பாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க காலையில் தினமுமே பூண்டு சாப்பிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறப்போ பூண்டு சாப்பிட்டா அதிகரிக்கும். அடிக்கடி தொற்றுக்களை சிக்கிக்கிறவங்க பூண்டு தினமும் காலையில் சாப்பிடலாம். உடம்புல இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை வெளியேற்றும் வேலையை பூண்டு பண்ணுது. தமனிகளுடைய கடினமாகிறதை தடுக்கிறது மூலமா இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.